இது உங்கள் Tamil Nesan T V YouTube channel.
Tun மகாதீரின் மகன்கள் எஸ்பிஆர்எம்மிடம் சொத்து விவரங்களை அறிவித்துள்ளனர். முன்னாள் பிரதமர் துன் மகாதீரின் மகன்களான மொக்சானி, மிர்சான் ஆகியோர் தங்களின் சொத்து விவரங்களை எஸ்பிஆர்எம்மிடம் அறிவித்துள்ளனர். இதனை ஊழல் தடுப்பு ஆணையத்தின் தலைமை ஆணையர் தான்ஸ்ரீ அசாம்பாக்கி உறுதிப்படுத்தினார். தங்களின் சொத்துக்களை அறிவிக்க அவர்கள் கேட்டுக்கொண்ட கூடுதல் அவகாசத்தை எஸ்பிஆர்எம் வழங்கியது. அந்த கெடு முடிவடைவதற்குள் அவர்கள் சொத்துக்களை அறிவித்துவிட்டனர். அந்த சொத்து மதிப்புகளை தொடர்பான விளக்கங்களை அவர்களின் வழக்கறிஞர்களிடமிருந்து பெற்று வருவதாக புத்ராஜெயாவில் நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் அவர் சொன்னார். கெடாவில் கடுமையான வெள்ளம், இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்டோர் பாதிப்பு. கெடாவில் வெளுத்து வாங்கிய மழையால் பல பகுதிகளில் வெள்ளம் ஏற்பட்டுள்ளது. ஆறு மாவட்டத்தைச் சேர்ந்த இரண்டாயிரத்து முப்பத்தி ஒன்பது பேர் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டு நிவாரண மையங்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். பாதிக்கப்பட்டவர்களை தங்க வைக்க ஏதுவாக பதினோரு நிவாரண மையங்கள் திறக்கப்பட்டுள்ளன. முன்னூற்று நாற்பத்தோரு குடும்பத்தைச் சேர்ந்த இரண்டாயிரத்திற்கும் அதிகமானோர் அம்மையங்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். அவர்களுக்கு போதுமான உணவுப் பொருட்கள் இருப்பதை உறுதி செய்வதற்காக நிவாரண மையங்கள் திறக்கப்பட்டுள்ளது என்று கெடா சமூக நலத்துறையின் இயக்குநர் ஜுல்ஹைரி ஜைனால் அபிடின் கூறினார். சுங்கைபூலோவில் மடானி கிராம தத்தெடுப்பு திட்டம். சுங்கைபுலோ நாடாளுமன்ற தொகுதியில் கிராம தத்தெடுப்பு திட்டம் வெகு சிறப்பாக தொடங்கப்பட்டுள்ளது. பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் தலைமையிலான மடானி அரசாங்கத்தின் சிறப்பு அம்சங்களில் ஒன்றாக இந்த கிராம தத்தெடுப்பு திட்டம் அமைகிறது. அந்த வகையில் சுங்கைபுலோ சேஹாட் கம்போங் அங்காட் மடானி எனும் நிகழ்ச்சியை தாம் தொடக்கி வைத்ததாக அத்தொகுதியின் நாடாளுமன்ற உறுப்பினர் டத்தோஸ்ரீ ஆர் ரமணன் தெரிவித்தார். இத்தொகுதியில் தாம் வெற்றி பெற்ற நாளிலிருந்து மக்கள் நலத்திட்டங்களுக்காக மூன்று புள்ளி ஒன்பது மில்லியன் ரிங்கிட் ஒதுக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக இளைஞர்கள், வசதி குறைந்தவர்களுக்கான திட்டங்கள் அதிகம் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. இன்று காலை மழை பெய்தாலும் கூட இந்நிகழ்ச்சிக்கு ஏராளமான மக்கள் வந்து கலந்து கொண்டது மகிழ்ச்சி அளிக்கிறது என தொழில் முனைவோர் மேம்பாடு கூட்டுறவுத்துறை துணை அமைச்சருமான டத்தோஸ்ரீ ரமணன் கூறினார். பாயா ஜெராசில் மாநகர் மன்றத்தின் மண்டபத்தில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் மக்களுக்கு விருந்தோம்பல், பாரம்பரிய விளையாட்டு அங்கங்கள் இடம்பெற்றன. ஈப்போ இந்திய முஸ்லிம் பள்ளிவாசலில் மீலாது விழா ஊர்வலம். ஈப்போ வரலாற்றுப்பூர்வ இந்திய முஸ்லிம் பள்ளிவாசலில் நபிகள் நாயகம் பிறந்தநாளை முன்னிட்டு மீலாது விழா ஊர்வலம் மிகவும் சிறப்புடன் நடைபெற்றது. இந்த ஆண்டு எதிர்பார்க்காத அளவிற்கு பெரும் திரளான மக்கள் கலந்து கொண்டு இவ்விழாவை சிறப்பித்தனர். இப்பள்ளிவாசலின் தலைவர் ஷேக் முஜிபுர் ரஹ்மான் தலைமையில் நடைபெற்ற இந்த ஊர்வலத்தில் மற்ற மாவட்டங்களில் உள்ள இந்திய முஸ்லிம் பள்ளிவாசலின் பொறுப்பாளர்கள் கலந்து கொண்டனர்.
இந்த ஊர்வலம் நிகழ்வு மாலை நடத்துவது வழக்கமாக இருந்து வந்தது. இந்த ஆண்டு காலையில் நடத்தப்பட்டது. அதில் வழக்கத்திற்கு அதிகமான மக்கள் கலந்து கொண்டது மகிழ்ச்சியை ஏற்படுத்துவதாக ஷேக் முஜிபுர் ரஹ்மான் கூறினார். பள்ளிவாசலில் தொடங்கிய இந்த ஊர்வலம் நகர் மத்திய பகுதியில் உள்ள முக்கிய சாலைகள் வழியாக சென்று மீண்டும் பள்ளிவாசலை வந்தடைந்தது. இனி வரும் காலங்களில் அதிகமான மக்கள் இந்த நிகழ்வில் கலந்து கொள்ள ஊக்குவிக்கப்படுவர் என்று அவர் குறிப்பிட்டதுடன் இந்த விழா சிறப்புடன் நடைபெற ஆதரவு வழங்கிய அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டார். பேரா இந்தியர் பத்திரிகை விற்பனையாளர் சங்கத்தின் மலேசிய தின நிகழ்ச்சி. பேரா இந்தியர் பத்திரிகை விற்பனையாளர் சங்கத்தின் மலேசிய தின விருந்து நிகழ்ச்சி சங்கத்தின் மண்டபத்தில் நடைபெற்றது. கடந்த பதினைந்து ஆண்டுகளாக தொடர்ந்து இந்நிகழ்ச்சி நடத்தப்பட்டு வருவதாக சங்கத்தின் தலைவர் பே கார்த்திகேயன் தெரிவித்தார். சங்கத்தின் உறுப்பினர்கள், அவர்களின் குடும்பத்தினர், பத்திரிகை விற்பனையில் தொடர்புள்ள முகவர்கள், பத்திரிகையாளர்கள் உள்ளிட்ட சுமார் இருநூறு பேர் இதில் கலந்து கொண்டனர். சங்கத்துடன் தொடர்புள்ளவர்களின் பங்களிப்பை நினைவு கூறும் வகையிலும் அவர்களுடன் நட்புணர்வை வலுப்படுத்திக் கொள்வதோடு மலேசிய தினத்தை மகிழ்ச்சியுடன் கொண்டாடும் பொருட்டு இந்நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்படுவதாகவும் கார்த்திகேயன் கூறினார். குளோபல் இக்வான் பெண் உறுப்பினரை மிரட்டியதாக ஆடவர் மீது குற்றச்சாட்டு. குளோபல் இக்வான் நிறுவனத்தின் முன்னாள் உறுப்பினரான பெண் ஒருவரை மிரட்டியதாக முப்பத்தி ஒன்பது வயதுடைய ஆடவர் மீது இன்று காலை புத்ராஜெயா மஜிஸ்திரேட் நீதிமன்றத்தில் குற்றம் சாட்டப்பட்டது. குளோபல் இக்வான் ஹோல்டிங்ஸ் நிறுவனத்தைச் சேர்ந்த முகமது ரீசா மக்கார் மீது இக்குற்றச்சாட்டு கொண்டு வரப்பட்டது. அப்பெண் செய்திருந்த புகார் ஒன்றை மீட்டுக் கொள்ளுமாறு அவர் மிரட்டியதாக மஜிஸ்திரேட் அகமது ஹாஃபிக் அசான் முன்னிலையில் குற்றப்பத்திரிகை வாசிக்கப்பட்டது. தம் மீதான குற்றச்சாட்டை மறுத்த முகமது ரீசா விசாரணை கோரினார். அவருக்கு பத்தாயிரம் ரிங்கிட் தொகையுடன் தனிநபர் உத்தரவாதத்தின் பேரில் ஜாமீன் வழங்குவதாக தெரிவித்த மஜிஸ்திரேட் வழக்கின் அடுத்த விசாரணை அக்டோபர் பதினெட்டாம் தேதி நடைபெறும் என கூறினார்.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.